ஹாய் ஹலோ, தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த ஒரு விளாக் தான். காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே என்னோட பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன். தைப்பூச பூஜையே சக்கரை பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேனும் தினைமாவும் வச்சு விளக்கெலாம் போட்டுட்டு வெற்றிலை தீபம் போட்டு 5:30 மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பக்தர்கள் தைப்பூசத்துக்கு வர பக்தர்களுக்காக ஒரு 25 சாப்பாடு அன்னதானமாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு உடனே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். லெமன் ரைஸும் அது கூடவே உருளைக்கிழங்கு தொக்கு, ஒரு வாட்டர் பாட்டில் இது கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய செய்யணும்னு ஆசை. இப்போதைக்கு என்னால் 25 சாப்பாடு இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ குவான்டிட்டியில் நான் செய்கிறேன். அதனால் எப்படி வருமோன்னு தெரியல. 25 சாப்பாடு. அதுவும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் 25,000 பேர் சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்திருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், திருச்செந்தூரில் நான் இருக்கும்போது 25,000 சப்ஸ்கிரைபர் பார்க்கும்போது மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. அங்கேயே கொடுக்கணும்னு நினச்சேன். அதுக்கான டைம் அங்கே அமையல. கூட்டம் நெரிசல் அதிகமாக இருந்ததால் அங்கேருந்து வந்துட்டோம். அதே மாதிரி தைப்பூசம் அன்னைக்கு நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டு எல்லாமே நம்ம சூப்பராக செஞ்சு வச்சோம். ஃபேமிலியாக செஞ்சது ரொம்ப ரொம்ப அதை விட ஹாப்பியாக இருந்தது. இப்போ வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால வாட்டர் பாட்டிலும் சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாட்டர் பாட்டில் இதெல்லாம் ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு தான் கிளம்பிட்டோம். நிறைய பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் நிறைய பக்தர்கள் மாலை போட்டிருந்தாங்க, காவடி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. திருப்போரூர் கோவிலில் பயங்கர கூட்டம் தான். நாங்கள் போகும்போது 11 o'clock அந்த டைம் தான். நிறைய பேர் வெயில் தாங்க முடியாமல் நிறைய பக்தர்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வர்றதை பார்த்தோம். அங்கேயே ஒரு இடமா நின்று போகிற பக்தர்கள், பசியோட போகிற பக்தர்களுக்கு நம்ம இந்த அன்னதானம் கொடுத்ததுல மிகப்பெரிய ஹாப்பி. இன்னும் நம்மளோட சேனலுக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நிறைய நம்மளும் பண்ணிகிட்டே இருக்கலாம்.